இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, தேவனுடைய சித்தத்தை அறிவது எப்படி. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
இயேசு கிறிஸ்து முக்கியமான ஒரு எச்சரிப்பான வசனத்தை நமக்கு சொல்லுகிறார். இந்த உலகத்துல எத்தனையோ விசுவாசிகள் வாழலாம், ஆலயத்துக்கு போகலாம், ஊழியக்காரர்கள் ஊழியத்தை செய்யலாம், அற்புத அடையாளங்களோட கூட ஊழியத்தை செய்யலாம். இதோடைய தொடர்ச்சியை நீங்க வாசிக்க முடியும். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னாலும் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யாதவர்கள் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதர்களை குறித்து தேவனுக்கு ஒரு சித்தம் இருக்கு. அந்த சித்தத்தின்படி யார் நடக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். இது மிகவும் எச்சரிப்பான ஒரு சத்தம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழும் பொழுது சிறிய காரியமோ பெரிய காரியமோ எல்லா காரியத்திலையும் தேவனுடைய சித்தத்தின்படி தான் செய்தார். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு முறைமை இருந்துச்சு. தேவனுடைய சித்தத்தை அறிவது எப்படின்னு சொன்னா, ஆரோனுடைய மார்புல ஒரு பதக்கத்தை வச்சிருப்பாங்க. அந்த பதக்கத்துல ஊரிம் தும்மிம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கற்கள் பதிக்கப்பட்டிருக்கும். அது யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டு முப்பதாவது வசனத்தில் நீங்க வாசிக்க முடியும். இந்த கற்கள் மேல ஒரு மனிதன் தேவனுடைய சித்தத்துக்காக காத்திருக்கும் பொழுது அந்த ஊரிம் தும்மிம் மேல தேவனுடைய ஒளி விழும். அப்ப அது தேவனுக்கு சித்தம்னு சொல்லி அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஊரிம்னு சொன்னா வெளிச்சம்னு சொல்லி அர்த்தம். அதே போல தும்மிம்னு சொன்னா பரிபூர்ணம்னு சொல்லி அர்த்தம். இப்படித்தான் பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டார்கள். சரி, இப்ப நம்மளுடைய காலத்துல இந்த ஊரியும் தும்மியும் முறை இல்லை. வேற எப்படி தேவனுடைய சித்தத்தை அறிய முடியும் அப்படின்னு சொன்னா, ஒரு சில வழிகளை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது கர்த்தருடைய வேத வசனம். இந்த வேத வசனத்துல கடமைக்காக இல்லைங்க, ஆராய்ந்து வாசிக்கும் பொழுது தேவன் அவருடைய ஆவியினால கர்த்தருடைய வசனங்கள் அருளப்பட்டிருக்கிறபடியினால நீங்க ஆராய்ந்து வாசிக்கும் பொழுது தேவனுடைய சித்தத்தை நூத்துக்கு நூறு அறிந்து கொள்ள முடியும். ரெண்டாவது, ஊழியர்கள் மூலமா. ஆமோஸ் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல நீங்க பார்க்கும் பொழுது தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிற தீர்க்கதரிசிகள், அந்த தீர்க்கதரிசிகளுக்கு தேவன் அவருடைய ரகசியத்தை அவருடைய காரியத்தை அறிவிக்காமல் தேவன் எந்த காரியத்தையும் செய்கிறதில்லை. தேவஜனமே, இந்த உலகத்துல எத்தனையோ ஊழியர்கள் இருக்கலாம். அத்தனை ஊழியர்கள்ட்டையும் தேவன் பேச முடியுமா அப்படின்னு சொன்னா அவர்கள் பரிசுத்த ஆவியினால நடத்தப்பட்டிருக்கணும். வரங்கள்ல ஒன்பது வரங்களை நம்ம பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்க முடியும். அந்த ஒன்பது வரங்கள்ல தீர்க்க தரிசன வரம், பிரத்யட்சமானது, அது மிகவும் முக்கியமானது. அந்த தீர்க்க தரிசன ஆவி உடைய ஊழியர்கள் மூலமா நம்ம விசாரித்து அறிய முடியும். இன்னைக்கு அநேகர் ஊழியர்களை குறித்து சரியா தெரியாம போய் விசாரிக்கிறார்கள். ஒரு ஊழியர் எப்படி தேவனுடைய ஊழியர்னு சொல்லி நீங்க அறிந்து கொள்ள முடியும்னா, அவர்களுடைய கனிகளின் மூலமா தான் நீங்க அவங்கள அறிய முடியும். அவர்கள் வசனத்தின்படி வாழுகிறார்களா, சத்தியத்தின்படி நடக்கிறாங்களா, அவங்களுடைய வாழ்க்கை ஜீவியம் எப்படி இருக்கு. நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனிகளை கொடுக்கும். ஒருத்தருடைய கிரியைகளினால தான் நீங்க அவங்கள அறிந்து கொள்ள முடியும். தீர்க்கதரிசிகள்கிட்ட விசாரிக்கலாம். மூன்றாவது காரியம் பரிசுத்த ஆவியானவர். பழைய ஏற்பாட்டு காலத்துல பரிசுத்த ஆவிய எல்லாருக்கும் தேவன் ஊற்றவில்லை. ஆனா புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது பெந்தகோஸ்தே நாள்ல நூத்தி இருபது சீசர்கள் மேல் வீட்டறையில கூடி ஜெபம் பண்ணினாங்க. அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உன்னதத்திலிருந்து வருகிற பலனால் தரிப்பிக்கப்படுகிற வரைக்கும் நீங்கள் எருசலேம் நகரத்தில் தரித்திருங்கள். அந்த பரிசுத்த ஆவிக்காக தான் சீசர்கள் பெந்தகோஸ்தே நாள்ல நூத்தி இருபது பேர் கூடி ஜெபம் பண்ணாங்க. அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு மனமா அவங்க ஜெபிச்சதுனால அவர்கள் யாவர் மேலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகள் காணப்பட்டு அவர்கள் மேல எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் பலமாய் இறங்கினார். தேவஜனமே, இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்காக கொடுக்கப்பட்டவர். இவர் வசனத்தின்படியும் சத்தியத்தின்படியும் தேவனுடைய நீதியின்படியும் நம்மளை நடத்துகிறவர், பாவங்களை குறித்து கண்டித்து உணர்த்துகிறவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் இயேசு கிறிஸ்துவே ஞான ஸ்நானம் பெற்று கரை ஏறின உடனே பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு அவர் வனாந்தரத்துக்கு போய் நாற்பது நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாருங்கிறத நீங்க மத்தேயு புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முதலாவது வசனத்துல வாசிக்க முடியும். இயேசுவே பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட்டார்னு சொன்னா நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுறது எவ்வளவு அவசியம். தேவஜனமே, தேவன் பரிசுத்த ஆவியை கேட்கிறவர்களுக்கு தாகம் உள்ளவர்கள் மேல் நிச்சயமாய் கொடுக்கிறவராயிருக்கிறார். நீங்க தாகத்தோட கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் இல்லாம ஒரு வெற்றியுள்ள பாவத்தை ஜெயிக்கக்கூடிய வாழ்க்கையை ஒருவராலும் வாழ முடியாது. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க. அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் நீங்க வாசிங்கன்னா தேவனுடைய அப்போஸ்தலர்கள், தேவனுடைய ஊழியர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டுதான் வல்லமையா ஊழியம் செஞ்சாங்க. ஒவ்வொரு காரியத்திலையும் தேவன்கிட்ட விசாரித்தாங்க. பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர்கள்ட்ட பேசினார். பேதுரு, அப்போஸ்தலனாகிய பவுல், யோவான், மற்ற அப்போஸ்தலர்கள் எல்லாமே இந்த பரிசுத்தாவியை கொண்டுதான் தேவன்கிட்ட கேட்டு விசாரித்து எழுப்புதலான ஊழியத்தை செய்தாங்க. இன்னைக்கு தேவனுடைய சித்தத்தை அறிவது மிக அவசியம். இன்னைக்கு எத்தனையோ உலக பிரகாரமான காரியங்களை உலகத்துல நம்ம சர்ச் பண்றோம்.
இணையதளத்துல தேடுறோம், படிச்சவங்க கிட்ட கேட்டு அறிந்து கொள்கிறோம், அநேக புஸ்தகங்களை வாசித்து தெரிந்து கொள்கிறோம். ஆனா இன்னைக்கு எத்தனை பேர் தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதன்படி செய்யணும்னு சொல்லி வாஞ்சிக்கிறாங்க? வசனத்தை வாசிச்சோம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. தேவஜனமே, தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள இவ்வளவு வழிகள் இருக்கு. உங்களை தாழ்த்துங்க. வசனத்தின் மூலமாகவும் தீர்க்க தரிசிகள் மூலமாகவும் அதற்கு மேலா பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துவதற்கு அவர் எல்லாம் போதுமானவராய் இருக்கிறார். நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோகத்தின் பிதாவே, தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய தேவன் எங்களுக்கு பலன் தாங்கப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை இந்த செய்தியை கேட்கிற ஜனங்கள் யாரெல்லாம் ஆண்டவரே உங்க சித்தத்தின்படி என்னை நடத்துங்க, உங்க சித்தத்தை அறிந்து கொள்ள எனக்கு கிருபை தாங்க, பரிசுத்தாவியானவரே எனக்குள்ள நீங்க வாசமானுங்கன்னு சொல்லி யாரெல்லாம் தாகத்தோட கேட்கிறாங்களோ தகப்பனே நீங்க நடத்துங்கப்பா. உம்முடைய வார்த்தை, உம்முடைய சத்தியம், உம்முடைய சித்தத்தின் படி இவங்களோட வாழ்க்கை அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவ ஜனமே, தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.